வணக்கம் உறவுகளே, இன்றைக்கு பொற்கால புதன் இருபத்தி ஆறாம் தேதி மூன்றாம் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மாலை வேளை லைஃபுக்கு வந்து தோற்று விட்டோம்.
எல்லோருக்கும் வணக்கங்கள். ம் ம்
அது எங்களுடைய டயலாக் நிறுவனத்தின் டெக்னிக்கல் ப்ராப்ளம் காரணமாக நாங்கள் அதிலிருந்து நீங்கி நாங்கள் செய்தி தொகுப்புக்கு வருகிறோம்.
டெக்னிக்கல் ம் ஓ செய்தி
இன்றைய செய்தி தொகுப்புகளை தரலாம் என இருக்கிறோம். செய்தி தொகுப்பில் நாங்கள் பார்க்க போகிறோம்னு சொன்னால், மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்ட Season யாழ் மாவட்டத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. <laughs> சரியோ? மற்றது அதை பற்றி கதைக்கலாம். மற்ற அந்த இராணுவ தளபதிகள் கருணாக்களுக்காக விதிக்கப்பட்ட தடைகள் பற்றி பேசலாம் என்று இருக்கிறோம்.
ஆ
அடுத்தது இந்த கனடிய நீதி அமைச்சர் அவர் வரவேற்க வரவேற்பு செய்திருக்கிறார். எங்களுடைய அந்த தடைகள் எல்லாத்தையும் தானும் வரவேற்பதாக சொல்லியிருக்கிறார்.
ஸோ ஆ
ஓ தண்டனை மற்றது பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான விளையாட்டுப் போட்டி ஐந்து வருடமாக நடைபெற்று கொண்டிருக்கிறதாகவும், அந்த விளையாட்டுப் போட்டி இப்போது நடந்து நிறைவு பெற்றிருக்கிறதாகவும், அந்த விளையாட்டுப் போட்டியிலே முதல் பரிசை தட்டி கொண்டவர் எங்களுடைய வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினருமான Dr Archuna என அறிவிக்கப்பட்டுள்ளது.
ம்
அது பற்றியும் அதுதான் செய்தி தொகுப்பு வாசிக்க போகிறோம் சொல்கிறோம்,
என்னதில் எங்கே நடக்குது? ஆ
தெரிவிக்கப்பட்டிருக்கின்றன. அது நடந்து முடிஞ்சது.
ஆ
மற்றது கோப்பாயில் ஒரு ஒரு ஆசிரியை போய் கண்ணீர் மேல் அழுது அழுது டாக்டர் வைத்தியரும் பாராளுமன்ற உறுப்பினரான அர்ச்சனாவிடம் தன்னுடைய முறைப்பாடு ஒன்றை கூறியிருக்கிறார். அது பற்றி விரிவாக பார்க்க முடியாது, அதுக்கான சாராம்சத்தை நாங்கள் சொல்லாமல் இருக்கிறோம்.
ஆ ம்
சரியோ? அப்போ இந்த மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்துக்கு வருவோம்னு சொன்னால், மாவட்ட ஒருங்கிணைப்பு கூட்டங்கள் அந்த ஒவ்வொரு சீசனுக்கும் ஒவ்வொன்று நடக்கிற மாதிரி, இப்போ அந்த கோடைக்கால Season மாதிரி எங்களுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் நடந்து முடிஞ்சு பிரதேச செயலக ஒருங்கிணைப்பு குழு கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறது.
டிவிஷன் டிவிஷன் டெவலப்மெண்ட் ப்ராஜெக்ட்
ஓ அது இப்போ இங்கே வேலணை நடந்தது, இங்கே நல்லூர் நடந்தது, இன்று காலை கோப்பாய், மாலை பருத்தித்துறை.
பருத்துறை.
அது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினரும் ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவருமான ரஜீவன் அவர்கள், என்ன பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரஜீவன் அவர்கள், ரஜீவன் தானே?
ஆ ஆ ரஜுனா
ஓ ரஜீவன் அவர்களுடைய தலைமையில் நடைபெற்றது.
ஆ சந்தர்சனையே போகலையா அந்த?
அதில் சந்திரசேகரன் ஐயா மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்ட தலைவர் தான் அவர்.
ஓகே.
இது மற்ற பிரதேச அமைப்பு குழு கூட்டம் இவர்கிட்ட கொடுத்து விடாது. அப்போ இவர் தான் சொன்னார், அமைச்சர் போக இல்லை இன்றைக்கு.
ம்
அமைச்சர் என்னத்துக்கு எல்லாரும் போவான், நேற்று மாவட்ட செயலகத்தில் பட்டது எல்லாம் போதும். சரி, அப்போ அங்கே போ ரஜீவன் அங்கே போனார், அங்கே போனார், அங்கேயும் போனார்.
அப்போ ரஜன் போகலையா? அப்போ ரஜன்னா ஆ சந்தர்சனம் யாரும் போகல.
ஓ அங்கே சந்தையும் போனார். அப்போ அங்கே அங்கே கூட்டங்கள் நடைபெற்று கொண்டிருக்கிறத ஊடகங்களை தான் பார்த்தோம். ஊடகங்களில் பார்த்தால் எங்களுடைய ஆட்கள் ஊடகத்தில் உடனே போடுவதானே, அர்ச்சுனா குழப்பம், அர்ச்சுனா த
கடுபுடி
கடுபுடி என்று அப்படி எல்லாம் போட்டிருந்தார்கள். சரி என்று போய் பார்த்தோம். போய் பார்த்தால் அர்ச்சுனா வைத்தியர் அர்ச்சுனாவுக்கும் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ இளங்குமரனுக்கும் வாய் தர்க்கம் ஏற்பட்டதாகவும், அந்த வாய் தர்க்கத்தில் எங்களுடைய தமிழ்நாடு ஏன்னு சொன்னார், கட்டி புட்டிச்சு உருண்டு பிறலை இல்லை, அது மட்டும்தான் நடக்கல, மிச்சம் எல்லாம் நடந்தது. ஒருத்தர் ஒருத்தர் நானோ நீயோன்ற அளவுக்கு ம் அதுதான் பார்க்க.
எப்படி தெரியுமா சண்டை பிடிச்சவங்க? பக்கத்து பக்கத்து கதையப்பா. இப்போ நானே நீங்களும் இருக்கிற மாதிரி தான், இப்படி தான் கதை.
அவர்கள் ஒரு பாடசாலையை படித்தவர்கள், நண்பர்கள், அப்படித்தான் இருந்தவர்கள். இந்த அரசியல் எப்போ வந்தது, அரசியலுக்கு போய் அவன் நட்பும் கெட்டு போச்சு போல டக்குன்னு பார்க்க. அங்கால ராஜீவ் அவர்களெல்லாம் ஒரே தோழர்கள் போல டக்கு எல்லாரும்.
ம்.
அப்போ தோழர்கள் நான் இப்போ அவன் அந்த பாஷையை சொல்லி இந்த ஃப்ரெண்ட்ஸ் ஆ அப்படியே இருந்தவன்.
அதில் அர்ஜுனா
அப்போ ஏதோ அர்ஜுனா ஏதோ
அர்ஜுனா சொல்லுது, குமரனாட்ட சொல்லுங்க ஹெல்மெட்டை போட்டு போவேன்.
ஓ ஹெல்மெட்டை போட்டுடணும்னு சொல்லி சிரிக்கக்கூடாது, சிரியாத எனக்கு கோபம் வருதுண்டாக்க என்னன்றது அவர் இதை சொல்ல, அவர் நீ பெட்டிகள்கிட்ட அடி வாங்க, நீ பள்ளி பள்ளிக்கூடத்தில் அடி வாங்கினு எல்லாம் ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட இல்லை.
அடி வாடு
கதைச்சு கொண்டு போகத்தான் ஏழா கட்டத்திலே வெளிக்கிட்டவர் அமைச்சர் டெய் நிப்பாடும் கூடாண்டு மெக்கே நிப்பாடி பார்த்தார்கள், அதுக்கும் சரி வரையில்லை.
ரெண்டு பேரும் நிப்பாடுற மாதிரி இல்லை,
ஓ இதெல்லாத்தையும் பார்த்துட்டு எங்களுடைய இவர் ஐயா இருக்கிற எங்கண்ட ஸ்ரீதரன் ஐயா எனக்கு இது சரி வராது, அதை சரி அதை செய்கிறோம் அவமதிக்கிறோம் எல்லாம் சொல்லி போட்டு எனக்குண்டா கூட்டத்திலே என்ன நடந்தது தெரியல.
போயிட்டார்.
கூட்டம் நடக்கையில் ஒரு எல்லாத்தையும் நிப்பாடி போட்டு அவர் போட்டார். இப்போ இந்த இவர் இருந்தோண்டு கை காட்டினேரம் இவரை சை காட்டினேரம் இவரை வெளியேற்றும் கொண்டு அங்கே யாருக்கு கை காட்டினாரண்டு அதுவும் தெரியல, அதுவும் எல்லாம் அவருக்கு அது கூடாதானே என்று சொல்லி அப்போ சி வி கே ஐயா சிவஞானம் ஐயா சொன்னார்.
யார் எங்கண்டா சிவிகே ஆண்டார். ம், சிவஞான
அவரும் ஒரு அவர் த அவர் தலைவர் துணைத் தலைவராக இருந்தோண்டு அதுகளை செய்யக்கூடாது அப்படியெல்லாம் நடந்திருக்கு. அப்படியெல்லாம் நடந்து அது முடிஞ்சது. இப்போ இந்த பார்த்தா இங்கே வேறனை இந்த கோப்பாய் எல்லா இடமும் உதய பிரச்சனை இப்படியே முடிச்சு அது அது அப்படியே போகட்டும். அது ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் முடிஞ்சுது. என்ன நடந்ததுன்ற தீர்ப்புகள் எனக்கு தெரியல. தீர்வுகள் என்ன நடந்தது என்ன கொண்டு போன தெரிவிப்பது நாங்கள், மிகுதியை பார்த்து தீர்மானிப்பது நீங்கள்.
தெரிவிப்பது நாங்கள், தீர்மானிப்பது நீங்கள். நீங்கள்.
நான் செய்தி தொகுப்பு தான் சொல்கிறோம். நாங்கள் ஆரம்பம் தான். ஏனென்று சொன்னால் நாங்களும் தேர்தல் காலங்களில் இது சரியாக எல்லாம் சொன் சொல்லி ஒருத்தர் கதையை ஒருத்தருக்கு சொல்லி கொண்டிருந்தால் நாங்கள் அவர்களுக்கு பிரச்சாரம் செய்கிற மாதிரி வந்துடும்.
ம் ம்
அதனால் நாங்கள் ஒன்றும் கதைக்க முடியாது.
ம் அடுத்தது
சரியோ, மக்கள் விழிப்புடன் இருக்கிறார்கள், அவ்வளவுதான் எனக்கு தெரியுது. சரி, மற்றது என்னவென்று சொன்னால் இராணுவ தளபதி தளபதிகளுக்கும் கருணாவுக்கும் விதிக்கப்பட்ட தடைகளை தடைகள் வரவேற்கப்பட்டிருக்குது. எங்கே?
கனடாவில்.
ஓ அது யார்? தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் வரவேற்றிருக்கிறார். உமா குமரன் என்று பாராளுமன்ற உறுப்பினர் இருக்கிறார், அவர் அதை வரவேற்றிருக்கிறார்.
ஆ ஆ
போற்று குற்றவாளிகளை நீதிமன்றத்துக்கு கொண்டு வரத்தான் வேண்டும் என்று சொல்லியும் அதை தா தாங்கள் அதுக்காக பாடுபட வேண்டும் அவர் சொல்லியிருக்கிறார். அதோட வரவேறு இன்னும் ஒருவர் சொல்லியிருக்கிறார், கனேடிய நீதியமைச்சர் பிரித்தானியாவில் செய்த மாதிரி இவர் கனேடிய நீதியமைச்சர் ஹெரி ஹரி ஆனந்த சங்கரி, எங்களுடைய ஆனந்த சங்கரி ஐயான்ற மகன் இல்லையோ?
ஆ ஹரி. ஆ ஆ
ஓ அவர் சொல்லியிருக்கிறார், ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று இந்த மஹிந்த கோத்தபாயாக்களுக்கெல்லாம் தடை விதிச்சான கனேடிய அரசு தடை விதித்தது போல இப்பவும் எங்கே விதிக்க விதிக்கப்பட்ட த தடைகளை நாங்கள் பிரித்தானியா விதி விதித்த தடைகளை நானும் வரவேற்கிறோம் என்று சொல்லியிருக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆ
தண்டனையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் கலாச்சாரத்தை முடிவுக்கு கொண்டு வர கனேடியா பாடுபடும் என ஹரி ஆனந்த சங்கரி சொல்லியிருக்கிறார். நல்ல ஒரு பாசம் ஒன்று சொல்லியிருக்கிறார். தண்டனையின் பிடியிலிருந்து விடுவிக்கப்படும் கலாச்சாரத்தை கலாச்சாரமாக போச்சு. தண்டனையிலிருந்து த விடுவிக்கப்படுறது இல்லை, சும்மா தண்டனை பிடிச்சி வச்சுப்பாங்க, அடுத்த வரையும் பார்த்தா ஆள் வழியில் நிற்கிது. என்னென்னா அதெல்லாம் ஒரு அது ஒரு ஃபேஷன் அப்படின்னு சொல்லி கூட போக முடியாது.
ஆ
அப்படி இருக்கிற இதுக்கு அதை நாங்கள் அதை முடிவுக்கு கொண்டு வருவோம் என்று சொல்லி அதுக்காக பா பாடுபடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்.
இல்லாமல் ஒழிப்போம்.
அடுத்தது நாங்கள் சொல்ல வந்தது என்னென்னா, பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கான விளையாட்டு போட்டி நடைபெற்றதாம். அந்த விளையாட்டு போட்டியில் சதுரங்க போட்டி நடைபெற்றது. அந்த சதுரங்க போட்டியிலே எங்களுடைய யாழ் மாவட்டத்துக்குரிய பாராளுமன்ற உறுப்பினரும் வைத்தியருமான Archuna Ramanathan அவர்கள் சதுரங்க போட்டியிலே முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறார்.
அப்படியா சொல்கிறாங்களா?
ஓ
இப்போ ஒரு மண்டை குழப்பம் அப்படின்றது பிள்ளையா? இப்போ என்ன வேறு?
அது அது நான் மௌனம். அப்போ சதுரங்க போட்டியில் என்ன செய்திருக்கிறார்? முதலாவது இடத்தை பெற்றிருக்கிறார்.
ம் ம்
வாழ்த்துக்கள். அது அவருக்கு ஏனென்று சொன்னால் தமிழர்களிலே ஒரு தமிழரும் இல்லை, இவர் தான் விளையாடி இருக்கிறார், இவர் வென்றிருக்கிறார்.
ம்
அதுக்கு இரண்டாம் தா இடத்தை பெற்று இருக்கிறார் யாரென்றால் தமிழர் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் ரோகண பண்டார இரண்டாம் இடத்தை பெற்றிருக்கிறார். இவர்களுக்கான பரிசை எங்களுடைய நாட்டினுடைய பிரதம மந்திரியான எங்களுடைய கருணி அம்மா வழங்கியிருக்கிறார்.
சு
அவர்கிட்ட கையால் எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் வைத்தியரும் டாக்டருக்கு நாங்கள் வாழ்த்துக்களும்.
டாக்டருக்கு வாழ்த்துக்கள், அந்த மற்ற ஆளுக்கும் வாழ்த்துக்கள்.
அவர் ரோகண பண்டாராவுக்கும் இரண்டாம் இடத்தை பெற்றுக் கொண்டிருக்கிறார். அவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறோம்.
ம்
சரி, அப்போ இதிலே இப்போ கோப்பாயிலே இன்றைக்கு காலமே ஒரு கூட்டம் நடைபெற்றது, ஒருங்கிணைப்பு குழு கூட்டம்.
ம்
அந்த கூட்டத்துக்கு போன இடத்த ராமநாதன் அர்ச்சுனா அவர்கள் டாக்டர் வைத்தியரையும் வைத்தியர் பாராளுமன்ற உறுப்பினர் அவரே ஒரு ஆசிரியர் கண்டிருக்கிறார்.
ம்
ஆசிரியர் கண்டு தன்னுடைய மன குமுறல் குமுறல்களை மிகவும் என்னென்னு சொல்கிறது வேதனையுடனும் அழுகையுடனும் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அவருடைய பிரச்சனைகள் என்னென்னு சொன்னால் சம்பளங்கள் முரண்பாடு, சம்பள முரண்பாடு நடந்திருக்கு, தனக்கு அந்த நியமன முரண்பாடுகள் நடைபெற்றிருக்குது. அந்த நியமன முரண்பாடுகளால் தனக்கு ஓய்வூதியம் இதுவரைக்கும் கிடைக்கவில்லை என்றும், அந்த ஓய்வூதியத்தால் தான் எவ்வளவு கஷ்டப்படுவதாக ஓய்வூதியம் இல்லாமல் தன்னுடைய தன் அமைச்சுக்கு போய் கொழும்பில் அமைச்சுக்கெல்லாம் சென்றிருக்கிறார்.
ஆ ஆ
அவர் மிகவும் தெளிவாக கதைக்கிறார். ஒவ்வொரு ஒவ்வொரு சர்க்குலர்கள் ஒவ்வொரு கடிதங்கள் எல்லாம் வைத்து கொண்டு அவர் கதைத்து கொண்டிருந்தார். கதைக்கும் போது பார்த்தா உண்மையிலே அவருக்கு ஏதோ மோசடி நடந்த மாதிரி தான் அவர்கிட்ட கதையை பார்த்தா தெரியுது. அப்போ பார்த்து அவர் எங்களுடைய கல்வி <coughs> செயலாளர் இளங்கோவன் ஐயா அவர்களையும் அதுக்குள்ளே இழுத்து அவராலாம் தனக்கு இந்த துன்பம் நடைபெற்று என்று சொல்லி சொல்லியிருக்கிறார்.
ம்
அது எங்களுக்கு சரி போல எங்களுக்கு தெரியாது, சரியான ஒரு தீர்வு ஒரு விசாரணை நடந்தால் தான் தெரியும். அப்போ தனக்கு இருபத்தி மூன்று லட்சம் ரூபா நட்டம் ஏற்பட்டிருக்கிறார்கள், தன்னுடைய பணத்தை சுரண்டி விட்டார்கள், எடுத்து விட்டார்கள் என்று சொல்லியும் அவ பெரிய கண்ணீர் மல்க சொல்லி கொண்டு இருந்தா. அவள் சொல்லி போட்டு அவ சொன்னால், இதுக்கு ஒரு தீர்வு எனக்கு பெற்றுத்தரணும் தம்பி, நீங்கள் டாக்டர், என்னுடைய உடல்நிலையை பாருங்கள், நான் என்னுடைய நான் எனர்ஜியை இழந்திருக்கிறேன் இதால், உல உளத்தாக்கம் அடைஞ்சிருக்கிறேன்.
ம்
அதான் நான் இப்படியெல்லாம் செய்ததால் நான் என்னை என்னை மனநலம் பாதிக்கப்பட்டவர் என்றும் பைத்தியம் என்று சொல்லியும் அதை சொல்லு, அது அது அதுக்கு பிறகு சொன்னது.
உங்களை உங்களையும் அப்படி தான் சொல்கிறாங்க. ஆ
அப்போ இதால் நான் மனநலம் பாதிக்கப்பட்டு என்னை கொண்டு மனநல ஆஸ்பத்திரிக்கு எல்லாம் விட்டார்கள். அந்த அளவுக்கு என்னை எல்லாம் செய்து போட்டார்கள். ஆகையினால் இதுக்கு ஒரு தீர்வு பெற்று தரும்னு சொல்லி அதுக்கு திரும்ப சொன்னார், தம்பி நீங்கள் வைத்தியசாலைகளில் இந்த ஊழல்களை வெளிக்கொண்டு வந்த நாடி நீங்கள் பைத்தியம், Archuna Ramanathan பைத்தியம், கல்வி அமைச்சர் கல்வி பிற கல்வி இதுக்குள்ளே இருக்கிற பிரச்சனைகளை கதைத்த நாடி நான் கல்யாணி ஆசிரியை பைத்தியம் என்று சொல்லப்பட்டது. அப்போ அவர் சொல்லி சமாளித்தார் டாக்டர், அதெல்லாம் அப்படி இல்லையம்மா, அதெல்லாம் அப்படி தான், சில சில இதோட நாங்கள் கதைக்க வழிகிட்டால் அதை அதை மூடி மறைக்கிறதுக்கு அப்படி கதைப்பினேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்படாதீங்கோ, நீங்கள் உங்களுடைய த முழு தரவுகளையும் போட்டோ காப்பி அடித்து என்னிடம் தந்து என்னிடம் தர வேண்டாம், அப்படி கடிதம் ஒன்று எழுதி Archuna Ramanathan பாராளுமன்றம் இலங்கை என்று சொல்லி இலங்கை பாரா பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்ற இலங்கை பாராளுமன்றம் இலங்கை என்று போட்டால் அங்கே வந்து சேரும்.
வந்து சேருமா?
அதை நான் அந்த பொதுமக்கள் முறைப்பாடு என்ற இதுக்குள்ள கொடுத்தால் அவர்கள் அதை பார்த்து அதுக்கான சரியான ஒரு தீர்வை தருவார்கள். ஒரு விசாரணை உண்டா விசாரணைகளை நடத்துவார்கள். உங்களுக்கு ஒரு தீர்வை நாங்கள் பெற்றுத்தரலாமா பாராளுமன்றம் மூலம் என்று சொல்லியிருக்கிறேன். அவ்வளோதான் நடந்திருக்கு. அவள் கல்யாண டீச்சருக்கும் சரியாக பாவம், அவள் ஒரு வயது வயது பெண், அவ அவளுக்கு தான் எவ்வளவு காலம் தான் இலவசமாக தொண்டராசிரியராக கற்பித்திருக்கிறேன்னு சொன்னேன். ஏனென்றால் இந்த பலி எனக்கும் தெரியும், நாங்களும் தொண்டராசிரியராக கற்பித்து எங்களுக்கும் அந்த நியமனங்கள் கிடைக்கப்படாமல் நாங்களும் அந்த வலிகளை சுமந்து நாங்கள் எங்கள் குடும்பங்கள் இருக்கின்ற குடும்பங்கள் இருக்கிற பல ஆசிரியர்கள் தொண்டராசிரியராக கடமையாற்றுகிறார்கள். ஏனென்று சொன்னால் க சொல்லுவார்கள், ஏன் நீங்கள் ஏதோ சும்மா செய்கிறீர்கள், நீங்கள் உங்களுக்கு நியமனம் பெறணும் என்றக்காக சொல்கிறோம், அப்படியெல்லாம் நினைக்காதீங்க.
ம்
உங்களுக்கு நியமனம் வருவதற்காகவும் செய்வார்கள், அதோட ஆனால் அர்ப்பணிப்பாக செய்கிறார்கள் தானே. அந்த தங்களுடைய மாணவர்கள் தங்களுடைய சமூகம் நல்லா இருக்கணும் என்று அர்ப்பணிப்பாக செய்து பின்னேற மற்றும் பின்னேற வகுப்புகள் வைத்து அப்படியெல்லாம் செய்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் உண்மையிலே பாதிக்கப்பட்டவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் அவர்கள் ரீதியாக பார்க்கும்போது எங்களுடைய கல்யாண டீச்சரும் பாவப்பட்ட ஒரு ஆசிரியாக இருந்திருக்கிறார். அவருக்கான சரியான தீர்வு வர வேண்டும் என்று சொல்லி நாங்களும் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
காது ம் விடைபெறுவோமே.
என்ன வேண்டிக் கொண்டு இன்றைய இந்த செய்தி தொகுப்பிலிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். நன்றி,
அடுத்த ஒரு செய்தி தொகுப்பில்
வணக்கம். அடுத்த செய்தி தொகுப்பில் நாளை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது முருகனும் சின்னா.
உங்கள் முருகனும் சின்னாவும் நாங்கள் அப்போ போயிட்டு வருவோம். என்ன, நன்றி, வணக்கங்கள்.
நன்றி, வணக்கம்.
நம் எண்ணங்களுக்கேற்ற வகையில் நவீன டிசைன்களில் நகைகள், பாரம்பரியத்தை தொட்டுணர்த்தி கைராசியோடு நம்பிக்கை இணையும் தருணம். வெளிநாடுகளுக்கான பொதிகள் சேவை துறையில் முன்னணி நிறுவனமான அருள் குளோபல் எக்ஸ்பிரஸ் மற்றும் Arul's (Pvt) நிறுவனங்களின் இணை நிறுவனம் அருள் ஜூவல்லறி. அழகான பந்தம், எல்லையில்லா ஆனந்தம்.